ஒரு நாள் ஒரு மரத்துக்கு அடியில ஒரு அம்மா ஒட்டகமும் குட்டி ஒட்டகமும் ஓய்வெடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த குட்டி ஒட்டகம் அம்மா கிட்ட, அம்மா எதுக்கு ஒட்டகங்களுக்கு முதுகுல இவ்ளோ பெரிய கூம்பு இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அந்த அம்மா ஒட்டகம் சொல்லுச்சு, ஏன்னா நம்ம பாலைவனத்துல வாழ்ற விலங்குகள், நம்ம தேவையான நீரை சேகரிச்சு வைக்க தான் நமக்கு கூம்பு இருக்கு. அந்த குட்டி ஒட்டகம், நமக்கு எதுக்கு நீண்ட கால்கள் இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அவங்க அம்மா, நம்ம பாலைவனத்துல நடக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த குட்டி ஒட்டகம், அம்மா நமக்கு எதுக்கு இவ்வளவு நீள கண் இமைகள் இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அந்த அம்மா ஒட்டகம் பொறுமையா, ஏன்னா பாலைவனத்துல காத்தடிக்கும் போது நம்ம கண்கள்ல மண்ணு விழாம இருக்குதான் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த குட்டி ஒட்டகம் ரொம்ப நேரம் யோசிச்சுது. அப்புறமா அதோட அம்மா கிட்ட கேட்டுச்சு, அப்போ பாலைவனத்துல இருக்கும்போது தண்ணி சேர்த்து வைக்க கூம்பு இருக்கு, நடக்கிறதுக்கு நீண்ட கால்கள் இருக்கு, பாலைவனத்துல புழுதி மண்ணுல இருந்து கண்ணை காப்பாத்திக்க பெரிய இமைகள் இருக்கு, ஆனா நம்ம தான் ஜூல இருக்கோமே, நமக்கு எதுக்கு இதெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. நம்ம திறமைகளும் சக்தியும் சரியான நேரத்துல சரியான இடத்துல இருந்தாதான் பயன்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும் அது வேஸ்ட் தான்.